உங்களோட மதரசாக்களுக்கு நான் தேவைகள் செஞ்சு தாரதா இருந்தா அப்ப ஏண்ட வீட்டுல உள்ள பொம்பளை பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் பசியில தான் இருக்கணும் இல்லையா?
அடே, ஒரு ஆம்பளைக்குரிய புருஷ லட்சணம் என்னண்டா, அவன் சொந்த காலில் சம்பாதிச்சு அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும்டா. அவங்க பசியில இருப்பாங்கன்னு இப்படி பிச்சை வாங்கி கப்பம் எடுத்து பொய்ய சொல்லி களவண்டு தின்ன கொடுக்கறது இருக்குதே, அதை விட நாண்டுக்கிட்டு சாகலாம்டா.
ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார், ஒரு லட்சம் ரூபா அனுப்பியிருக்கிறார். இருநூத்தி ஐம்பது பேருக்கு பிரியாணி கொடுக்கணும் என்று. நான் இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கும் சாப்பாடாக்கி கொடுத்துட்டு இருந்தா ஏண்ட குடும்பம் என்ன மண்ணையும் கல்லையுமா தின்னும்? இல்ல, நான் இதையும் தெளிவா சொல்றேன். இந்த வீடியோ நீங்க ஏழுமா இருந்தா போடுங்க. காலமா நான் சொல்றேனே, எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்கறேன்னா ஏண்ட புள்ளைக்கு கேஎஃப்சி கொடுக்கறேன். இது ஹராமா ஹலாலா என்று சிந்திக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவனே.
ஒரு விஷயம் வந்து ஹலாலா ஹராமான்றது அல்லாஹ் சிந்திக்க மாட்டான், நீ தான் சிந்திக்கணும். அல்லாஹ்வுடைய கலாம்ல அல்லாஹ் சொல்லிக்கிறான், ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கையில் எங்களுக்கு காண்பிச்சிக்கிறான். ஹலாலான முறையில் ஒரு மனுஷன் உழைச்சி அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றணும். அதே மாதிரி அமானிதங்கள் கையில தரப்பட்டா அதுல மோசடி செய்யாம நேர்மையா அதை செயல்படுத்தணும்.
இப்ப உங்களோட வேலைகளை உங்களோட தேவைகளை செஞ்சு கொள்ற நீங்க, உங்களோட ஜக்காத்தை சதக்காவை எடுத்துக்கொள்ற நீங்க, உங்களுக்கு ஜக்காத்தையும் சதக்காவையும் பிரிச்சு தார எங்களுக்கு என்னத்தை செஞ்சுக்கிறீங்க? ஒன்றுமே செஞ்சது இல்லை. எங்களுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? துவா கேட்டுக்கிறீங்க. நீங்க அல்லாக்கா வேண்டித்தானே செய்றீங்க. இதுல உங்களுக்கு ஒன்றும் எடுக்க இயலா தானே. ஓ, அப்ப நீங்களும் மெம்பர்ல பயான் சொல்றீங்க, அல்லாக்கா வேண்டித்தானே சொல்றீங்க. மெம்பர்ல இருந்து பயான்ல விட்டு இறங்கினத்தோட ஏன் எம்பில எடுக்கிறீங்க? ஆஹ் விமர்சிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை நான் இப்ப உருவாக்கி கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அப்பத்தானே என்னைய தேடி பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும், இவர் யாரு, இவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்று. ஆனா நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், எவனுக்காவது தில் இருந்தா, எவனுக்காவது தெம்பு இருந்தா, ஒபிஷியலா ஒபிஷியலா என்ன மேல ஒரு கேஸ் போட்டு தெரியுமா, நான் இவ்வளவு சல்லி களவெடுத்து இருக்கிறேன், இவ்வளவு சல்லி என்கிட்ட இருக்கின்ற இந்த தெம்பு எவன் டைம் இல்ல. ஏண்டா இந்த தெம்பு வரம் வர, இந்த தெம்பு வாரதா இருந்தா தாய்ப்பால் சிறந்ததாக இருக்க வேண்டும். You know குக்கு மில்க் அது சிறந்ததாக இருக்கணும். அந்த குக்கு மில்க் அவனுக்கு சிறந்த, இந்த பேசுற இந்த குக்கு மில்கை பத்தி என்ன தெரியுமா? அப்பயாவது ஒருத்தன் வருவீங்களா என்று பாக்குறதுக்கு.
உன்னோட வீடியோக்கள் பூஸ்ட் ஆகுறதுக்கு தானே அன்னைக்கு அல்லாஹ் கேசி போட்டாய், அல்லாஹ் இல்லைண்டாய், மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கிறேன்டுவாய், கொள்ளை அடிக்கலண்டுவாய், உதவினவங்களை வம்பு கிழப்பாய், தூசணங்களை பேசுவாய், தாய் தந்தையர் இழுப்பாய், மனைவிமார் இழுப்பாய், இட்டு கட்டி பேசுவாய், அவதூற பேசுவாய். அதெல்லாம் பேசி யார் யாரையாவது சீண்டி யார் யார்கிட்டையும் வம்பிழுத்து அடி வாங்குவாய். அதுக்கு பிறகு இந்த நாயோலுக்கு இந்த நாயோலுக்குன்னு கத்துவாய். அதுக்கு பிறகு மறுவ வந்து ஹஸ்புனல்லா வனிமல் வக்கீல்டுவாய். உனக்கு எதிராக வீடியோ போட வேணும்ன்றது தானே நோக்கம். ஆனால் நீ தவறான ஒரு சாய்ஸ். ஆனால் நீ என்ன தேர்ந்தெடுத்தது உன்னோட வண்டவாளத்தையே மக்களுக்கு சந்தி சிரிக்க வச்சுட்டு இப்போ முகம் காட்டாமல் பேசக்கூடிய அந்த சகோதரர்கள் என்கேகேஎன் டீம், அவங்க ஏன்டா முகம் காட்டணும்? உன்ன மாதிரி நாதாரி சக்கிலியன் கேவலம் கெட்டவனை பற்றி தெரிஞ்சு கொண்டு அவங்க ஏன் முகம் காட்டணும்? அவங்களாம் தில் இல்லாதவங்களா? இல்லை, காட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தில் காட்டுவாங்க. கொஞ்சம் பொறுமையாயிரி.
வந்து ஆசிஃப் அஸ்லாமுக்கு அவுலியாக்களும் நாதாக்களும் கொழும்புல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க இருக்கிறாங்க தெரியுமா? உங்களை கட்டார்ல இருந்து டீபோர்ட் பண்ணி ஸ்ரீலங்காக்கு எடுக்கிற அளவுக்கும் எனக்கிட்ட டேலண்ட் இருக்குது.
இதே
நான் யூகேல தானே இருக்கிறேன், கட்ஸ் ஆகிக்கிறேன், அல்ஹம்துலில்லா. முகம் காட்டி பேசுகிறேன், சிங்கமாக பேசுகிறேன், சீறி பேசுகிறேன், அல்லாவுக்காக ஹக்க சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன். முடிஞ்சா என்ன டீபோர்ட் பண்ணேன். டீபோர்ட் பண்ணுறது எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் உன்னை உன்னை அல்லக்கை அவுளியா கழிக்கிறாங்களே உலகமெல்லாம், அதில் இருக்கக்கூடிய ஒரு யூகேல எவனாவது இருந்தா, அதே தில் இருந்தா உனக்கு எவனா ஒருத்தனுக்கு கோல் ஒன்று அடித்து எனக்கு ஒரு மிரட்டலோட செல்லு. எங்களுக்கு தான் தெரியுமே உன்னுடைய அல்லக்கை அவுளியாக்கள் எல்லாம் எப்படி பேசுவாங்கண்டு. வாயை திறந்தா முடியும் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக தூசணம் பேசுவாங்க. அப்படி ஒருத்தரை பேச சொல்லி மிச்ச நாள் ஆயிடுச்சு. ரெக்கார்ட் பண்ணி போடுவோம் ஒரு கான்டென்ட்டை. முடிஞ்சால் அதை செஞ்சு பாரு. உனக்கு தரமான தாய்ப்பால் இல்லை, நீ உண்மையிலுமே நாய்ப்பால் தான் குடிச்சிருப்பாய். அது என்ன உண்மை, அது விளங்குது. என்னென்னா அதனால தான் எத்தனையோ தாய்மாரை நீ கேவலமாக பேசியிருக்கிறாய், சகோதரிகளை கேவலமாக பேசிக்கிறாய். இந்த கேவலம் கெட்ட பிறவியாக இருக்கக்கூடிய நீ முடிஞ்சா ஒரு தில் இருந்த ஆம்பளையாக இருந்தால் முகம் காட்டி பேசக்கூடிய எங்களை நீ வந்து டிபோர்ட் பண்ண பாரு.
இல்ல மதரசாக்களுக்கு இன்றைக்கு மட்டும் zero current bill, current bill zero. இப்ப நான் அந்த ஒரு மதரசாக்கு பதினாலு லட்சம் ரூபாய் பிரிச்சு கொடுக்குறனாக இருந்தா அந்த மதரசால நீங்க எல்லாரும் சொல்றீங்க தானே ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் எடுத்தாண்டு, சரி மூணு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் எடுத்தாண்டு வைப்பமே.
என்னது மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சா? ஏற்கனவே ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான் தந்ததாக அவர் சொல்றாரு. அப்ப நீ மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சு எடுத்தேன்னு வெப்போமே. அப்ப நீ மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிறாய், உனக்கு கிடைச்சது ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சு. இதை கொஞ்சம் கவலையா சொல்றாய் போல விளங்குது. சரி, மேற்கொண்டு சொல்லு சொல்லு.
இப்ப நான் உங்களோட ஊருக்கு வந்து உங்களோட மதரசாக்களுக்கு நான் தேவைகள் செஞ்சு தரதா இருந்தா அப்ப ஏண்ட வீட்டுல உள்ள பொம்பளை பொண்டாட்டி புள்ள குட்டி எல்லாம் பசியில தான் இருக்கணும் இல்லையா?
அடே, ஒரு ஆம்பளைக்குரிய புருஷ லட்சணம் என்னண்டா, அவன் சொந்த காலில் சம்பாதிச்சு அவன் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு தின்ன கொடுக்கணும்டா. அவங்க பசியில இருப்பாங்கன்னு இப்படி பிச்சை வாங்கி கப்பம் எடுத்து பொய்ய சொல்லி களவண்டு தின்ன கொடுக்கறது இருக்குதே, அதை விட நாண்டுக்கிட்டு சாகலாம்டா. இது கூட உனக்கு விளங்குது இல்லையா?
கல்ல கட்டி கொண்டு இருக்கணுமே. நான் பௌத்துல கேட்டா கொமிஷன். அப்ப நீங்க எல்லாரும் மதரசாக்கள் நடத்துறீங்க, பெரிய பெரிய நிர்வாகங்கள் நடத்துறீங்க, அப்ப நீங்க எல்லாம் மாசம் சம்பளம் எடுக்கிறது இல்லையா? நீங்க எல்லாரும் மாசம் சம்பளம் எடுக்கத்தானே செய்றீங்க. ஏன்டா உங்களோட பௌத்த நீங்க நிறைக்க போல உங்களோட தேவைகளை வந்து செஞ்சு தர நாங்க எங்களுக்கு வாயு வயிறு வயிறு இல்ல, ஏன்னா எங்களுக்கு பசி வராது. அது சரி, அது ஒரு பக்கம் வைப்போமே.
அடே கேனக்கு இருக்கனே, உனக்கு எவ்வளோ ஒரு புத்தி பேதலிச்சு பேசுகிறாயின்னு பாரு. உண்மையிலே நீ சுயநலவோடே தான் பேசுறியா? உன்னை போய் இந்த உலமாக்களோட, இந்த கண்ணியமான மார்க்கத்தை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய உலமாக்களோட ஒப்பிட்டு பேசுகிறாயே. அவங்க குர்ஆனை மனனம் செஞ்சு குர்ஆனையும் ஹதீஸையும் படித்து நபி வழியை பேணிய வாழ்க்கையே அதுக்கு அர்ப்பணித்து முழு நேரமாக அதில் ஈடுபட்டு அந்த மதரசாக்களை மெயின்டைன் பண்ணி கொண்டு அதில் ஓதி கொடுத்து கொண்டு படித்து கொடுத்து கொண்டு ஃபுல் டைம் அவங்க ஈடுபடுறாங்க.
நீ என்ன செய்கிறாய்? நீ வந்து கொமிஷுக்காக வீடியோ போடுறாய். உன்னோட வீடியோவை போட்டு உனக்கு அதில் லைக்ஸுக்காகவும் வியூஸுக்காகவும் அதில் ரெவன்யூ சம்பாதிக்கிறதுக்காகவும் நீ பொழப்பு நடத்துகிறாய். அப்போ இதை மாதிரி எத்தனையோ மதரசாக்களில் காலை வச்சு கொண்டு நீ பொழப்பு நடத்த பார்க்குறாய். அப்போ அவங்கள மாதிரி நீ ஒரு சம்பளம் எடுத்து அங்கே செட்டிலாக நினைக்கிறது நியாயமா? அதுக்கு நீ என்ன செய், ஒரு ஆலிம் கோர்ஸை முடிச்சு அப்போ நீ மௌலவியாகு. உத்தியோகபூர்வமாக ஏழு வருஷத்தை செலவழித்து ஒரு உலமா கோர்ஸை செஞ்சு நீ வந்து பரிபூரணமான ஒரு உலமாவாக மாறு. அதுக்கு பிறகு அந்த உலமாக்கள் சம்பரித்து வாழ்கிறது மாதிரி நீ சம்பரிக்க யோசி. அப்படி இல்லாமல் மதரசாக்களுக்கு உதவி செய்கிறன்ற பேரில் அங்கே போய் உன்னோட வீடியோஸை லைக்ஸை கூட்டுறதுக்கும் வியூஸை கூட்டுறதுக்கும் சப்ஸ்கிரைபை கூட்டுறதுக்கும் உலக லாபங்களை அடைஞ்சு கொள்றதுக்கும் இதை செஞ்சுட்டு அவங்களோட உன்னை ஒப்பிடுறாயே, நீ ஒரு கலிசர சாக்கடைடா.
எனக்கு சந்தோஷமா ஒரு சிறிய தொகை தான் தந்தாங்க, அல்ஹம்துலில்லா. அது அது எனக்கு பெரிய தொகை, அவங்களுக்கு அது ஒரு சிறிய தொகை, அல்ஹம்துலில்லா. இது நான் தான் எந்த காலகாலமா சொல்றேனே. இந்த இப்ப நேத்துராவு கூட எனக்கு ஆஸ்திரேலியால இருந்து ஒருத்தர் அனுப்பியிருக்கிறார், ஒரு லட்சம் ரூபா அனுப்பியிருக்கிறார். இருநூத்தி ஐம்பது பேருக்கு பிரியாணி கொடுக்கணும் என்று. நான் இந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கும் சாப்பாடாக்கி கொடுத்துட்டு இருந்தா என் குடும்பம் என்ன மண்ணையும் கல்லையுமா தின்னும்? இல்ல. நான் இதையும் தெளிவா சொல்றேன். இந்த வீடியோ நீங்க ஏழுமா இருந்தா போடுங்க, போட்டு இல்லாட்டி சிஐடிக்கோ எவனுக்கும் அனுப்புங்க, என்ன மயிரை புடுங்கலுமோ புடுங்க. இந்த ஒரு லட்சம் ரூபால நான் என்ன தெரியுமா செய்வேன்? எண்பதாயிரம் ரூபாய்க்கு சோறாக்கி பங்குடுவேன். இருபதாயிரம் ரூபாய் நான் படுற கஷ்டத்துக்கு அது எனக்கு கிடைக்கக்கூடிய சம்பளமா நான் எடுப்பேன். இதைத்தான் நான் செய்யறேன். இதுல உங்களுக்கு தவறா இருந்துச்சுண்டா ஆசிப் அஸ்லாம் பிராடோ கார் வாங்கியும் இல்ல, பிராடோ ஜீப் எயிட் சிலிண்டர்ல போற முஃப்திமார்கள் சாப்மார்களும் இல்ல, ஆசிப் அஸ்லாம் வீடு அப்பார்ட்மெண்ட்லயும் இல்ல. நீங்க கத்தின்னு கத்தி கத்தி இருந்தாலும் இங்க வேலை நடந்து கொண்டு தான் இருக்கும். காலகாலமா நான் சொல்றேனே, எல்லாத்துக்கும் பிரியாணி கொடுக்கறேன்னா என் புள்ளைக்கு கேஎஃப்சி கொடுக்கறேன். இது ஹராமா ஹலாலா என்று சிந்திக்க கூடியவன் அல்லாஹ் ஒருவனே.
ஒரு விஷயம் வந்து ஹலாலா ஹராமான்றது அல்லாஹ் சிந்திக்க மாட்டான், நீ தான் சிந்திக்கணும். அல்லாஹ்வுடைய கலாம்ல அல்லாஹ் சொல்லிக்கிறான், ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் எங்களுக்கு காண்பிச்சிக்கிறான். ஹலாலான முறையில் ஒரு மனுஷன் உழைச்சி அவனுடைய குடும்பத்தை காப்பாற்றணும். அதே மாதிரி அமானிதங்கள் கையில தரப்பட்டா அதுல மோசடி செய்யாம நேர்மையா அதை செயல்படுத்தணும். இப்ப நீ ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சு அந்த ப்ரொஜெக்டுக்கு காசை கேட்கும் போது இதுல எங்களுக்கு உதாரணமா வச்சுக்கோ, பதினாலு லட்சம் ரூபா தேவைப்படுது இந்த சோலார் பேனல் ப்ரொஜெக்டை செய்வதற்கு என்று சொல்லி இதுல வரக்கூடிய காசுல ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சோ மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சோ நான் எடுத்துக்கொள்வேன் என்றதை நீ சொல்லி வீடியோ போட்டு, அதுக்கு பிறகு இந்த ஐநூறுரூவா தந்தவன், ஆயிரம் ரூபா தந்தவன், பத்தாயிரம் ரூபா தந்தவன், ஐம்பதாயிரம் ரூபா தந்தவன் அதை உன்னோட பேச்சை கேட்டு ஓகே இதுல ஆசிஃப் அஸ்லம் இவ்வளோ எடுப்பான் பரவாயில்லைன்னு சொல்லி தந்தா அது உனக்கு ஹலால் ஆகும்.
அதை இந்த சோலார் பேனலுக்கு தான் நான் கொடுக்குறேன், இந்த மதரசால ஓதுற மாணவர்களுக்கு பில் வரக்கூடாதுன்ற நீயத்தில் அவங்க தந்தா அந்த அமானிதத்தை அவங்களிடத்துல நீ அனுமதி கேட்காம எடுத்தா அது ஹராம்டா. இதை பத்தி எந்த மூல முடுக்கில் உள்ள உலமாக்கள்கிட்டையும் நீ கேளு, கேட்டா உனக்கு தார பதில் அதாக தான் இருக்கும். அப்படி இல்லாம அதை ஹலால்னு பத்துவா கொடுத்தா அந்த மாண்புமிகு உலமா யாருன்றதையும் எங்களோட சமூகத்துக்கு நீ காட்டு.
ஏண்டா உங்களுக்கு இந்த வாய்ப்பும் இல்லை, இந்த வக்கும் இல்லை, உங்களுக்கு தர போறதும் இல்லை. அல்லாஹ் அல்லாஹ் நாடினவனை கொண்டு தான் அல்லாஹ் வேலை எடுப்பான். அல்லாஹ் எனக்கு அந்த நாட்டத்தை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு நோன்பு காலத்துல என்னென்னமோ செஞ்சீங்க, நோன்பு காலத்திலயும் ஏண்ட ஏண்ட கசானாக்கு வாரது குறைவடையவும் இல்லை, நோன்பு முடிஞ்சும் ஏண்ட கசானாக்கு வாரது குறைவடையவும் இல்லை, குறைய போறதும் இல்லை. தெரியுமா? இந்த நேத்து இன்றைக்கு யூடியூப்ல ஒரு மசுரும் பிடிச்சும் இல்லாம மத்தவனை விமர்சிச்சு கொண்டிருக்கிற நீங்க எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறீங்கன்றதை மட்டும் சிந்திச்சு பாருங்க. நான் செய்யறது செஞ்சு கொண்டு தான் போவேன். உங்களுக்கு ஒபிஷியலா ஸ்ரீலங்கன் கவர்மெண்ட் மூலியமாவும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. ஸ்ரீலங்கன் போலீஸோ நேவியோ ஆர்மியோ யார் மூலியமாவும் ஒரு மயிரும் புடுங்க முடியாது. ஏண்டா நான் நாட்டுக்கு நல்லது செய்யறவன், நான் தானே பகிரங்கமா சொல்லுறேன், பகிரங்கமா பேசுறேன். நீங்க எல்லாம் என்ன கத்தினாலுமோ தெரியுமா, நிலாவை பார்த்து நாய் கத்தினால நிலா பணிஞ்சிடுமா? காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லடி தெரியுமா? இதெல்லாம் ஒரு மேட்டரே இல்ல தெரியுமா? இப்ப உங்களோட வேலைகளை உங்களோட தேவைகளை செஞ்சு கொள்ற நீங்க, உங்களோட ஜக்காத்தை சதக்காவை எடுத்துக்கொள்ற நீங்க, உங்களுக்கு ஜக்காத்தையும் சதக்காவையும் பிரிச்சு தார எங்களுக்கு என்னத்தை செஞ்சுக்கிறீங்க? ஒன்றுமே செஞ்சது இல்லை. எங்களுக்கு நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க? துவா கேட்டிக்கிறீங்க. நீங்க அல்லாஹ்க்கா வேண்டித்தானே செய்றீங்க, இதுல உங்களுக்கு ஒன்றும் எடுக்க இயலா தானே. ஓ, அப்ப நீங்களும் மெம்பர்ல பயான் சொல்றீங்க, அல்லாஹ்க்கா வேண்டித்தானே சொல்றீங்க. மெம்பர்ல இருந்து பயான்ல விட்டு இறங்கினத்தோட ஏன் எம்பிலப் எடுக்கிறீங்க? ஆஹ் அப்ப நீங்களும் அல்லாஹ்க்கா வேண்டித்தானே மார்க்கத்தை கற்றுக் கொடுக்குறீங்க. அப்ப நீங்க மார்க்கத்தை கற்றுக் கொடுத்துட்டு அல்லாஹ்க்கா வேண்டி ஏன் நீங்க மாசம் சம்பளம் எடுக்கிறீங்க? அல்லாஹ்க்கா வேண்டி விட்டு போடலுமே இயலாது. அதனால நான் செய்யற நலவோ பிழையோ தவறோ என்னையோட எங்கட மதரசால வந்து ரவுலத்துல் உலமால உங்களுக்கு தெரியுமாடா, இருபது பிள்ளைகள் பதினஞ்சு பிள்ளைகளுக்கு வெளிநாட்டுல இருந்து மாதம் மாதம் ஃபீஸ் சல்லி கட்டுறவங்க இருக்கிறாங்க. நான் எவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க்கையும் எவ்வளவு பெரிய ஒரு நன்மைக்குரிய காரியங்களையும் செஞ்சுட்டு இன்றைக்கு இப்படி இருக்கிறேன்னு தெரியுமா? நீங்க எல்லாம் நினைச்சிட்டீங்களா என்னைய பெரட்டிட்டேன் வந்து? நீங்க எல்லாம் நினைச்சிட்டீங்களா என்னைய கேவலப்படுத்தி கீழாக்கி வீட்டுல அழுவ வச்சு உட்கார வச்சுட்டேன்? அதெல்லாம் உங்களால இயலாடா.
உண்மையிலேயே நீ வந்து எவ்வளவு ஒரு கீழ்த்தரமான ஜாகிலியத்தில் மடமையில ஊறி போய்க்கிறாய்ன்னு பாரு. அதாவது மக்களுடைய சதக்காக்களையும் ஜக்காத்தையும் பிரித்து கொடுக்குற உனக்கு என்ன செஞ்சுக்கிறேன்னு மக்களை பார்த்து கேட்குறாய். அதே மாதிரி மௌலைமாரை பற்றி கேட்குறாய். நீங்கள் பிம்பரில் ஏறி இறங்கும் கொலை உங்களுக்கு எம்லப் கிடைக்குது, எங்களுக்கு என்ன கிடைக்குது? நாங்களும் இந்த மதரசாக்களுக்கு தானே உதவி செய்கிறோம். இருபது பிள்ளைகளுக்கு நீ தனவந்தர்களை பிடிச்சி கொடுத்தேன்னு பெருமையாக கதைக்கிறாய். மற்றவங்க எல்லாரும் என்ன மாவரைச்சிட்டிக்கிறாங்களா? இலங்கையில் ஆயிரக்கணக்கான மதரசாக்கள் இருக்குது. உன்னைய விட அல்ஹம்துலில்லா நான் பேசக்கூடிய நான் நஸ்ரின் நிசாம்டீன் One Nas சேனலை நடத்தக்கூடிய நான் அல்ஹம்துலில்லா ஹம்தானியா அரபு கல்லூரி அதனுடைய நிர்வாகம் அதில் இருக்கக்கூடிய தனவந்தர்கள் எல்லோரும் சாட்சி. போய் கேளு, எத்தனை பிள்ளைகளை எங்களுடைய சிபாரிசு மூலம் எங்களுடைய வார்த்தைகள் மூலம் அல்ஹம்துலில்லா அல்லாவுக்காக இதை பாரமிடுங்கன்னு சொல்லி வீடியோக்கள் போட்டு ஜீரோல இருந்து முப்பத்தாறு அநாத பிள்ளைகள் இருக்குது. இதை நான் சொல்லி காட்டுறதுக்காக சொல்லலை, அல்லாட கிருபையால் இப்படியெல்லாம் இவன் ஒரு வீராப்பாக சமூகத்தை சீண்டி இவனுக்கு எதிராக வீடியோ போடக்கூடியவங்களை எல்லாம் ஒன்றுமே இல்லாதவனை போல கதைச்சு கொண்டு இவன் மட்டும்தான் பெரிய அல்லாவுக்காக உதவி செய்யக்கூடியவனாக கதைச்சு கொண்டு மற்றவங்களை ஏளனமாக பேசுகிறானே, அதனால தான் சொல்கிறேன், போய் விசாரித்து பாருடா. உன்னை விட ஹிலாசான முறையில் இப்போ இவ்வளோ காலம் நாங்கள் அதை சொல்லவே இல்லை. அல்ஹம்துலில்லா ஜீரோ பிள்ளையில ஆரம்பித்து முப்பத்தாறு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு அல்ஹம்துலில்லா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பிள்ளைகளுக்கு மேலே ஒவ்வொரு தனவந்தர்களும் மாதம் ஃபீஸ் கட்டி அவங்கள பாரம் எடுத்து அதற்கு ஒரு முயற்சி செய்து நாங்கள் அதே நேரம் நாங்களும் ஒரு புள்ளைகளை எடுத்து மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இதை செஞ்சு கொண்டு வரோம். அதை நாங்கள் சரியான முறையில் தான் செஞ்சு காட்டிக்கிறோம். அல்ஹம்துலில்லா. அதை காட்டினதுனால தான் நாங்கள் உன்ன மாதிரி ஆட்களை தடுக்கிறோம். நாங்கள் அதுக்காக இங்கே வந்து தொழில் செய்யாமல் நாங்கள் கப்பம் எடுத்துக்கொண்டோ கொமிஷன் எடுத்துக்கொண்டோ அந்த மதரசா நிர்வாகத்திலேருந்து காசு கேட்டுக்கொண்டோ அல்லது கொடுக்கக்கூடிய தனவந்தர்கள்ட்டேருந்து நாங்கள் வந்து கொமிஷன் அடிச்சுக்கொண்டோ நாங்கள் வாழலை. நாங்கள் உடலால் கஷ்டப்பட்டு எங்களை உறுத்தி கொண்டு நாங்கள் ஒரு சுய தொழிலை செஞ்சு கொண்டு அல்ஹம்துலில்லா அஞ்சு பிள்ளைகளை வளர்த்து கொண்டு யூகேல. அப்போ உன்ன மாதிரி ஸ்ரீலங்காவில் மாதிரி காற்று காற்று ஃப்ரீ தண்ணி ஃப்ரீ அப்படியான நாடு இல்லை. தொட்டது பிடிச்சதெல்லாம் காசுடா. வாகனத்துக்கு இன்சூரன்ஸ், வீட்டுக்கு கூலிக்கு இருந்தால் அதுக்கும் டேக்ஸ், எல்லாத்துக்கும் டேக்ஸ். மாதம் மூவாயிரம் பவுன் தேடணும். ஆனால் அதில் நாங்கள் எங்களை நேரத்தை காலத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா அந்த நேரம் காலங்களில் எங்களுக்கு பரக்கத் செய்கிறான், எங்களுடைய தொழில்களில் பரக்கத் செய்கிறான். அதை நாங்கள் கண்கூடாக காண்றோம். அதை தான் நாங்கள் உனக்கும் செல்றோம். என்ன செய், ஒரு தொழிலை செய். ஒரு தொழிலை செய்து அதில் வார வருமானத்தில் உன்னால் ஏழுறதை செஞ்சுட்டு நீ நேரத்தை இந்த மக்களுக்காக, மாணவர்களுக்காக, மதரசாக்காக, அல்லாக்காக நீ கொடுத்தாய்ண்டா உன்னுடைய நேரத்தில் உன்னுடைய தொழிலில் அல்லாஹ் பரக்கத் செய்வான். நாளைக்கு நீ சதக்கா கொடுக்கக்கூடியவனாக, ஜக்காத் கொடுக்கக்கூடியவனாக மாறுவாய். அதனால தான் நாங்கள் உன்னை உன்னை வற்புறுத்துறோம், இதிலிருந்து தவிர்ந்துக்கோ. அந்த சதக்கா அமானிதமாக வரக்கூடியது, ஜக்காத் அமானிதமாக கிடைக்கக்கூடியது, அதில் நீ வந்து உன்னுடைய பிள்ளைகளுக்கு உன்னுடைய பொண்டாட்டிக்கு கொடுத்து மற்றவனையும் வழிகேட்டில் அழைக்காதே. நீ செய்கிறது இன்றைக்கு உன்ன மாதிரி தூள்காரனோல், கெட்ட சவாசம் உள்ளவனோல், போதைக்கு அடிமையானவனோல், தூசணத்தால பேசக்கூடியவனோல், நல்ல வார்த்தைகளை பேச தெரியாதவனோல் இந்த மதரசாக்கு வந்து அந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்கிறன்ற பேர்ல அந்த பிள்ளைகளுடைய மானத்தையும் சீரழித்து அந்த உலமாக்களையும் வீராப்பு கதைத்து உங்களுக்கு காசு எடுக்கலும்டா எனக்கு எடுக்கலான்னு பைஃபோஸா இப்படி வாங்கி பொறக்கி தின்ற ஒரு ஈனப்பிறவியா நீ வாழ்றாயே, உனக்கு இதுல வெக்கமே இல்லையா? நான் கேட்கிறேன்.
அப்ப நாங்களும் உன்ன மாதிரியே கல்லனா மாறணுமா? அதுதான் உன்னுடைய நோக்கம். உன்னை விட என்ன மாதிரி நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கானவங்க நிச்சயமா இலங்கை இலங்கையில் இருக்கக்கூடிய மதரசாவுக்கு உழைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. நான் சொன்னதை யாரும் தவறா நினைக்கணும், அல்லாஹ் மன்னிக்கணும். நான் பெருமைக்காகவோ பேருக்காகவோ சொல்லலை. எத்தனையோ நல்ல விஷயங்களை நாங்களும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். முகம் காட்டாம நாங்கள் பேர் சொல்லாமல் எங்களோட சோசியல் மீடியாவில் நாங்கள் எல்லா விஷயத்தையும் பகிரக்கூடியவங்க. ஆனால் நன்மையான விஷயங்களை நாங்கள் செஞ்சோன்றதை நாங்கள் தவிர்த்து வாரோம். அதில் ஒரு ஏழையுடைய மானத்தை பா பாதுகாத்து தான் செஞ்சு கொண்டு வாரோம். அதில் யாருடைய மானத்தையும் பறிப்போனதாக இருக்கக்கூடாது. இக்கட்டான சூழ்நிலையில் வரக்கூடிய ஒரு நோயாளிகளாக இருக்கட்டும், ஒரு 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 ஏழ்மையில் அவருக்கு யாருமே கை கொடுக்க இல்லாத ஒரு நிலைமையில் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் அதை செய்யணும். அது அதை இந்த பஞ்சமா பாலகன் அந்த எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைகள் அது தெரியாமல் வந்து சிரித்து விளையாடக்கூடிய பிள்ளைகளை கொண்டு வந்து அந்த வீடியோக்களில் காட்டி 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 இவனுக்கு லைக்ஸ் வாரத்துக்கும் வியூஸ் வாரத்துக்கும் ரெவன்யூ வாரத்துக்கும் அதை பயன்படுத்துகிறான். போதாத குறைகளுக்கு இந்த மதரசா இப்போ பாருங்களேன், ஓப்பன் சேலஞ்சா மௌலை மார்க்கே சேலஞ்சு விட்டு கதைக்கிறான். என்ன கதை, என்ன வீராப்பு! இப்படியான கதைகள் பேச்செல்லாம் ஒரு பெருமையின் உச்சத்தில் இருந்து கொண்டு இவனால தான் எல்லாம் நடக்கிறது என்று பேசுறானே. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் இவனுக்கு ஹிதாயத்தை கொடுக்கட்டும். இவனுக்கு ஒரு வெக்கமான சூடு சுரணை பிறக்கட்டும். மக்கள் முன்னால கௌரவமா கண்ணியமா உழைச்சி வாழுடா. உன்னை பிள்ளைக்கு கேஎஃப்சியில கொண்டு போய் அடுத்தவண்ட காசுல தின்ன கொடுக்கறது அதுல வந்து பெருமை இல்லடா, கேவலம். நீ உழைச்ச காசுல உனக்கு கேஎஃப்சியில இல்லாட்டி பரவாயில்ல, உன்னை பக்கத்து விட்டு ஹோட்டல்ல போய் ஒரு வீச்சு ரொட்டியை வாங்கி கொடுடா. ஓண்ட அன்னைக்கு அண்டண்டைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் தேடி ஒரு எப்பலை வித்து தோடங்காய் வித்து உண்மையை சொல்லி சம்பாரிச்சு கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி சம்பாரிச்சு அவனோட பிள்ளைக்கு ஒரு கிரிட்டொப்பியை வாங்கி கொடுக்குறானே, ஒரு வீச்சு ரொட்டியை வாங்கி கொடுக்குறானே, அது உன்னுடைய இந்த கேஎஃப்சி பண்ணை விட பல மடங்கு பெருமைக்குரியதுடா. என்னை பொறுத்த மட்டும் நீ கேவலத்துக்குரியவன், இதை பெருமையா சொல்லிக் கொள்றாய்.
நீங்க எல்லாம் பதுவாவோடு வாழும் கூட்டம், நான் துவாவோடு வாழும் கூட்டம். என்னைய பதுவா பண்றதுக்கும் என்னைய கேவலமா பேசுறதுக்கும் ஆயிரம் பேர் இருந்தாலும் எனக்கு பின்னுக்க கையேந்தி எனக்கு துவா கேட்கறதுக்கு பத்தாயிரம் பேரை உருவாக்கி வச்சிருக்கிறேன். அது அஸ்புன் அல்லாஹ் வனிமல் வக்கீல். எனக்கு அல்லாவே போதுமானவன், என்னையோட படைச்ச ரப்பு இருக்கிறான்டா. நான் இதெல்லாம் நீங்க எல்லாம் பல வீடியோக்கள் அந்த பொம்பளையோட வீடியோ எடுத்து கேவலப்படுத்தி போட்டு இதெல்லாம் நாங்களோ அந்த லேடியோ யாருமோ இதெல்லாம் தூசிக்கும் கணக்கெடுக்க போறதும் இல்லை. இதுதான் உண்மை. நீங்க இதுல கூட ஆயிரம் தடவை ஏசி ஏசி கொமெண்ட்ஸ் அடிச்சாலும் இதுல லாபம் எனக்கு தான், உங்களுக்கு இல்ல. தெரியுமா? ஏன் பேஜ் பூஸ்ட் ஆகுமே தவிர நான் ஒன்றும் கணக்கெடுக்க போறதும் இல்லை. தெரியுமா? ஏனெண்டா வந்து முஸ்லீமா வாழேலும் முஸ்லீமாவே இருக்கேலும் முஸ்லீமா மௌத்தா போறது இருக்கு தெரியுமா? இது அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட். இந்த முஸ்லீமா மௌத்தா போறது இருக்கு தெரியுமா? அது அந்த பாக்கியம் எல்லாத்துக்கும் வராது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா எங்களுக்கு நசீபாக்கணும், இதை பாக்குற உங்களுக்கு நசீபாக்கணும், அடியானுக்கும் நசீபாக்கணும், இதை கேட்கிற உங்களுக்கும் நசீபாக்கணும் என்ற துவா பிரார்த்தனை செஞ்சு கொள்வோம்.
அடே ஐஸ் கிளப் ஆசிஃப் அஸ்லம், வெக்கம் மானம் சூடு சொரணை இதெல்லாம் இருக்கிறவன் தாண்டா அதை பற்றி கவலைப்படுவான். உனக்கு அதை பற்றி தூசிக்கும் கணக்கு இல்லை, அந்த லேடிக்கும் கணக்கு இல்லை, அவன் அப்படி தான் போல, உன்ன மாதிரி தான் போல. இனி அல்லாஹு ஆலம், எங்களுக்கு தெரியா. இன்னொரு சகோதரியை பற்றி நாங்கள் பேச தேவையில்லை. இருந்தாலும் நீ வந்து அந்த எதுவுமே செய்யாமல் உன்னை சமூகம் நோவடிக்கிறதா நீ கதைக்கிறாயே. நீ எத்தனை தாய்மார, எத்தனை சகோதரிமார, எத்தனை பேருடைய பொண்டாட்டிமார இழுத்து இதே சமூக வலைத்தளத்தில் தூசணத்தால் பேசின வேண்டாம். உன்னிடத்துல கையேந்தி உதவிக்குன்னு வந்தவங்களை எத்தனை பேரை கேவலப்படுத்திட வேண்டாம். இஸ்லாத்துக்கு வந்த ஒரு சகோதரி, இன்னொரு கொழும்பில் உள்ள சகோதரி, ஒரு ஒரு டிசேபிளான ஒரு புள்ள, அதுக்கு த்ரீவில் வாங்கி கொடுக்குறேன்னு அந்த சொத்தையே அபகரிச்சுட்டு இன்றைக்கி வரைக்கும் அந்த த்ரீவில் அபகரிச்சுட்டு வாழக்கூடியவன். எத்தனை பேரை தூசணத்தால் உன் வாயால் இந்த சமூக வலைத்தளத்தில் ஏசியிருக்கிறாய். அப்போ அதைத்தானே அவங்க எல்லாரும் உன்னை திருப்பி போடுறாங்க. அதை திருப்பி போட்டால் அல்லாஹ் பகிர்ந்து கொள்ளுங்கோ, அல்லாஹ் கரீம், அல்லாஹ் போதுமானவன். அப்போ நீ அதை ஒவ்வொருத்தருக்கு தூசணத்தால பேசக்குள்ளே அந்த அல்லாஹ்வுடைய அச்சம் பயம் உனக்கு வரலையாடா? யாரடா ஏமாத்தி இப்படி பூச்சாண்டி காட்டி கொண்டிருக்கிறாய்? மக்கள் இன்னும் உன்னை நம்பிக்கொண்டிருப்பாங்களா? உன்னை நீ போட்ட லைவை பார்த்து காரி காரி துப்பின கொமெண்ட்ல உன்னை வந்து நான் கழுவி கழுவி ஊத்தினதை வச்சு தான் உடனே இந்த லைவை அழிச்சிட்டு ஓடினாய். இருந்தாலும் நாங்கள் உன்னை விட்றதா இல்லை, இதுக்கு ரிப்ளை கண்டிப்பாக தரணும்னு தான் இப்போ போட்டிக்கிறோம்.
என்னைய பத்தி ஏதாவது ஒன்று எழுதணும், என்னைய பத்தி ஏதாவது ஒரு வீடியோ போடணும், நம்மளோட குடும்பத்தை பத்தி பேசணும், நம்மளோட பெற்றோர்கள் கபூர்ல இருக்கிறார் என்ற வாப்பா பஜிலி பஜிலின்னு பேசுறீங்களே, அவர் கபூர்ல இருக்கிறார், அவரை பத்தி நீங்க அதிகமா பேசணும் தெரியுமா? அவரை பத்தி நீங்க பேச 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 நான் ஒரு மவனா சொல்லுறேன், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் தெரியுமா? விளங்கிச்சா? என்ன விமர்சிக்கிறதுக்கு என்ன வாப்பாவையும் சேர்த்து விமர்சிக்கிறீங்க பாருங்கடா. அன்னைக்கு தான் நான் மிச்சமே சந்தோஷப்பட்டேன். அப்ப உலமாக்கள்கிட்ட கேட்டேன் இதை பத்தி. ஆஹ் எனக்கு என்னையோட பல உலமாக்கள் இருக்கிறாங்க. நான் வந்து உலமாக்கள்கிட்ட கேட்டேன், வாப்பா என் வாப்பா கபூர்ல இருக்கிறாரு, இப்படி போய் சந்தோஷப்படுங்க வாப்பா, முதல்ல இதுக்கு நீங்க சந்தோஷப்படுங்க. ஏன்னு கேட்டான் சார். இல்ல உங்களோட வாப்பா கபூர்ல இருக்க போல உங்களோட வாப்பாவை பத்தி யாரும் பேசுறாங்களா? அவருடைய நலவை பேசினா நலவு, கெடுதிய பேசுறாங்களா? அவரை பத்தி விமர்சிக்கிறாங்களா? அவருடைய பாவங்களை இவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். உண்மைக்கு மாற சந்தோஷம்.
ஆசிஃப் அஸ்லம் மிச்ச ஜோக் காட்டாது, சிரிப்பு சிரிப்பாக வருது. அல்லா அல்லா. அடே அந்த உலமா சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. அடே அந்த உலமா சொன்னதில் எந்த தப்பும் இல்லை, அவர் சரியாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அதை நீ விளங்கியும் இப்படி விளங்காமல் செயல்படுற ஒரு முட்டாளாக இருக்கிறாயே, உன்னுடைய ஜாகிலியத்தை தான் அது காண்பிக்குது. உன்னுடைய வாப்பாவை எத்தனையோ தாய்மார்களோட இணைச்சி நீ ஏசுறாய் தானே. அப்போ எல்லாம் மற்றவன்ட நன்மை போகாது, உன்னோட நன்மை தான் உன்னோட வாப்பாக்கு போகும். அப்போ உன்னை வாப்பாக்கு இன்னும் நன்மை சேரு. நீ அந்த கலகதர பொடி எனக்கு உண்ட உம்மாவோட ஏண்ட வாப்பா மண்டபஜிலி வந்து அப்படி படுத்துக்கொண்டு இந்த நேரம் ஃபேனை தூக்கிட்டு போயிட்டேன், அதுக்கு தான் நீ வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாயின்னு சொல்லி என்னமோ சொல்லி ஊற்ற பேச்சால் ஏசினாயே. அந்த நேரம் உண்டு வாப்பாவை இல்லாமல் வேறு யாரை நீ இழுத்தாய்? அது யார் இழுத்தாய்?
அந்த நேரம் நீ யாரை இழுத்து பேசினாய்? யாரோ ஒரு தாய்க்கு உன்னுடைய வாப்பாவை யாரோ ஒரு த யாரோ ஒரு தாயோட உன்னோட வாப்பா விபச்சாரம் செஞ்ச மாதிரி கதைச்சிக்கிறாய். அது மற்றவங்க செஞ்சாங்களா, நீ செஞ்சியா? யாரோ ஒரு சகோதரியோட நீ விபச்சாரம் செஞ்ச மாதிரி கதைக்கிறாய். இதெல்லாம் நியாயமாடா? இந்த சமூக வலைத்தளத்தில் உன்னோட வாயை பேணிக்கோ. நீ செய்யக்கூடிய நல்ல விஷயங்களை அல்லாவுக்காக செய். நீ வந்து இதில் உலக சுயலாபங்களை எடுக்காத. இதை தானேடா நாங்கள் சொல்கிறோம். இதில் என்னடா தவறு இது? நான் அந்த உலமா உனக்கு சொல்கிறாரே, அதே உலமாட்ட கேளு, இதையும் சொல்லுவார். இதெல்லாம் தவறான்னு சொல்லி ஹசரத்னு அவர்கிட்ட கேளு. சொல்லி தர பயப்படுறாரோ தெரியா கடைசிக்கு அப்போ நீங்கள் மட்டும் எம்ப்ளப் எடுக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுருவாயின்னு சொல்லி, அப்போ நீங்கள் மட்டும் எம்ப்ளப் அப்போ நீங்கள் மட்டும் மாதம் முடிஞ்சால் எம்ப்ளப் எடுக்கிறீங்க, அப்போ நீங்கள் மட்டும் மாதம் முடிஞ்சால் எம்ப்ளப் எடுக்கிறீங்கன்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டுருவாருன்னு பயந்து அவர் இதோளுக்கு பதில் தராமிக்கிறாரோ தெரியா. அந்த உலமா யாருன்றதை கொஞ்சம் காட்டு. நீ அடிக்கடி ஃபத்வா கேட்டு போடுறாய், நஜீஸ் பணத்தை டொய்லெட்டுக்கு பாவிங்கண்டாய், மத்ரஸாக்கு கொண்டு போடுங்கண்டாய், அதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக வட்டி ஆட்டோமேட்டிக்காக பேங்க்லேருந்து வட்டி வர மாதிரி இந்த அமல்களுடைய வட்டி உங்களுக்கு சொர்க்கத்தில் கிடைக்கும்டாய். இப்படி நீ உன்னோட வாயை திறந்தாலே புதிய புதிய இஸ்லாத்துடைய ஃபத்வாக்களை, நவீன ஃபத்வாக்களை கொடுக்குறதுல நீ கில்லாடிடா. உனக்கு அந்த உனக்கு இந்த மாதிரி ஃபத்வாக்களை தார அந்த முட்டி, அந்த உலமா முட்டி யாருன்றதை நாங்களும் பார்க்க ஆவலாய்க்கிறோம்.
சரியா? இப்ப இந்த வீடியோ எடுத்து நீங்க போடுங்க, எனக்கு அதுதான் தேவை. என்னைய விமர்சிக்கிறதுக்கு ஒரு கூட்டத்தை நான் இப்ப உருவாக்கி கொண்டிருக்கிறேன் தெரியுமா? அப்பத்தானே என்னைய தேடி பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும், இவர் யாரு, இவர் என்ன செஞ்சிருக்கிறார் என்று. ஆனா நான் ஒன்றே ஒன்று சொல்றேன், எவனுக்காவது தில் இருந்தா, எவனுக்காவது தெம்பு இருந்தா, ஒபிஷியலா ஒபிஷியலா என் மேல ஒரு கேஸ் போட்டு தெரியுமா, நான் இவ்வளவு சல்லி களவெடுத்து இருக்கிறேன், இவ்வளவு சல்லி என்கிட்ட இருக்கின்ற இந்த தெம்பு எவன் டைம் இல்ல. ஏண்டா இந்த தெம்பு வரம் வர, இந்த தெம்பு வாரதா இருந்தா தாய்ப்பால் சிறந்ததாக இருக்க வேண்டும். You know குக்கு மில்க் அது சிறந்ததாக இருக்கணும். அந்த குக்கு மில்க் அவனுக்கு சிறந்த, இந்த பேசுற இந்த குக்கு மில்கை பத்தி என்ன தெரியுமா, அப்பயாவது ஒருத்தன் வருவீங்களா என்று பாக்குறதுக்கு இப்படி பேசினாவது எவனுக்காவது ஒருத்தனை கேந்தி வந்து அந்த எஃப்சிஐடி சிஐடி புதியான் சார் இந்த பக்கம் போயிட்டு நம்மளோட ஃபைலை கொடுப்பீங்களான்னு பாக்க, அப்படியாவது கொடுத்தா அப்படியாவது நம்மளை செக் பண்ணி இந்த சிரச இந்த தரணை இப்படி டிவிலேயும் கொஞ்சம் போடுவாங்களே தானே எங்களை. ஏன்னா ஏன் அப்பயாவது நாட்டு மக்களுக்கு விளங்கும் இப்படி ஒருத்தன் இருக்கிறானா என்றது. அப்ப அந்த குக்கு மில்க் குடிச்ச யாராவது இருந்தீங்கன்னா கட்டாயமா நிச்சயமாக சத்தியமாக சொல்றேன், ஃபைல் ஃபைல் தெரியுமா என்னென்ன ப்ரொஜெக்ட் செஞ்சீங்கன்னு கொஞ்சம் லிஸ்ட் போட்டு சொல்லுவா. ஆ கொரோனா காலத்துல சாப்பாடு கொடுத்தேன், முதல் ஆரம்பம் தெல்போலின்ல சாப்பாடு கொடுத்தேன், விரவு கொடுத்தேன், ஆ உடுப்பு கொடுத்தேன், சாப்பாடு கொடுத்தேன். ஏண்ட சல்லி இல்ல மத்தவங்களோட காசு. அப்ப அப்பதானே கேஸ் போடலும். மத்தவங்க மதரசா கட்டினன் தெரியுமா, தாப்ப கட்டினன், வாட்டர் ஃபில்டர் அடிச்சு கொடுத்தேன், சோலா பவர் அடிச்சு கொடுத்தேன் ரெண்டு மதரசாக்கு. ஆ? ஆட்டா நாலு ஆட்டா வாங்கி கொடுத்தீங்க. இன்றைக்கு மட்டும் என் வீட்டுல ஒரு புஸ்தகம் இருக்குது, ஆட்டா புஸ்தகம் உண்டு. இன்னும் எனக்கிட்ட தாண்டா கொடுக்க மாட்டேன்.
கொடுத்தா அதை வித்துடுவீங்களே. ஓட்டுங்க ஓட்டுங்க, கரை பிடிச்சி அது செத்து உடஞ்சி போகாட்டும் ஓட்டி சம்பாதிங்க. இது மற்ற வேற என்ன இன்னும் பல கணக்கு அக்கௌண்ட் நம்பர்லாம் இருக்கு. H N B account M F M Aslam. C I D போகிற வழி சொல்லணுமா, புதியன்சிக்கு போகிற வழி சொல்லணுமா? குக்கு மில்க் குடிச்ச யாராவது இருந்தீங்கடா இந்த ஃபேஸ்புக்கில் கத்தாமல் உங்களுக்கு தெரிஞ்ச அல்ல கை நொல்ல கை அரசியல்வாதிகள் இருப்பாங்களே, உங்களோட மூலியமாக சரி போங்க. ஆனால் ஏண்ட பின்னுக்க அவுளியாக்கள் நாதாக்கள் மலக்குமார்கள் ஈக்கிறாங்க தெரியுமா? அதனால மூஞ்ச மட்டும் காட்டிடாதீங்க தங்கம். நீங்கள் மூஞ்ச காட்டாத முட்டுக்கும் ஹீரோ, மூஞ்ச காட்டினீங்கன்னு வைங்க, நீங்கள் கட்டாரில் இருந்தாலும் ஜீரோ. ஏண்டா வந்து ஆசிஃப் அஸ்லாமுக்கு அவுளியாக்களும் நாதாக்களும் கொழும்புல மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருக்கிறாங்க தெரியுமா? உங்களை கட்டார்லேருந்து டீபோர்ட் பண்ணி ஸ்ரீலங்காக்கு எடுக்கிற அளவுக்கும் எனக்கிட்ட டேலண்ட் இருக்குது. இதையும் நான் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன். பட் விமர்சிங்க, இன்னும் விமர்சிங்க. இந்த வீடியோவுக்கு இன்னும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்போ தான் இது கொஞ்சம் பூஸ்ட் ஆகும். ஓகே.
ஓகே ஓகே நீ போடுறது நோக்கமே அதுதானே. உன்னோட வீடியோக்கள் பூஸ்ட் ஆகுறதுக்கு தானே அன்னைக்கு அல்லா கேசி போட்டாய், அல்லா இல்லைண்டாய், மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கிறேன்டுவாய், கொள்ளை அடிக்கலண்டுவாய், உதவினவங்களை வம்பு கிழப்பாய், தூசணங்களை பேசுவாய், தாய் தந்தையர் இழுப்பாய், மனைவிமார் இழுப்பாய், இட்டு கட்டி பேசுவாய், அவதூற பேசுவாய். அதெல்லாம் பேசி யார் யாரையாவது சீண்டி யார் யார்கிட்டையும் வம்பிழுத்து அடி வாங்குவாய். அதுக்கு பிறகு இந்த நாயோலுக்கு இந்த நாயோலுக்குன்னு கத்துவாய். அதுக்கு பிறகு மறுவ வந்து ஹஸ்புனல்லா வனிமல் வக்கீல்டுவாய். உனக்கு எதிராக வீடியோ போட வேணும்ன்றது தானே நோக்கம். ஆனால் நீ தவறான ஒரு சாய்ஸ். ஆனால் நீ என்ன தேர்ந்தெடுத்தது உன்னோட வண்டவாளத்தையே மக்களுக்கு சந்தி சிரிக்க வச்சுட்டு இப்போ முகம் காட்டாமல் பேசக்கூடிய அந்த சகோதரர்கள் என்கேகேஎன் டீம், அவங்க ஏன்டா முகம் காட்டணும்? உன்ன மாதிரி நாதாரி சக்கிலியன் கேவலம் கெட்டவனை பற்றி தெரிஞ்சு கொண்டு அவங்க ஏன் முகம் காட்டணும்? அவங்களாம் தில் இல்லாதவங்களா? இல்லை, காட்ட வேண்டிய சந்தர்ப்பத்தில் காட்டுவாங்க, கொஞ்சம் பொறுமையாயிரி. ஆனால் நீ பாரு, பூச்சாண்டி மிரட்டல் விடுறாய். கட்டார்ல இருந்து அந்த முகம் காட்டாமல் பேசக்கூடிய பிரதர் பேரை சொல்லி நீ சொல்றாய், அவரை நீ நாட்டுக்கு உன்னுடைய அவுளியாக்கள் எல்லாம் உலகமெல்லாம் விற்கிறாங்களாம், நாட்டுக்கு டிபோர்ட் பண்ண வேண்டும். நான் யூகேல தானே இருக்கிறேன், கட்ஸ் ஆகிக்கிறேன், அல்ஹம்துலில்லா. முகம் காட்டி பேசுறேன், சிங்கமா பேசுறேன், சீரி பேசுறேன், அல்லாவுக்காக ஹக்க சொல்றேன், உண்மையை சொல்றேன். முடிஞ்ச என்ன டீபோர்ட் பண்ணேன். டீபோர்ட் பண்றது எப்படி போனாலும் குறைஞ்சபட்சம் உன்னை உன்னை அல்லக்கை அவுளியாக்கள் இருக்கிறாங்களே உலகமெல்லாம், அதில் இருக்கக்கூடிய ஒரு யூகேல எவனாவது இருந்தா, அதே தில் இருந்தா உனக்கு எவனா ஒருத்தனுக்கு கோல் ஒன்று அடித்து எனக்கு ஒரு மிரட்டலோட செல்லு. எங்களுக்கு தான் தெரியுமே உன்னுடைய அல்லக்கை அவுளியாக்கள் எல்லாம் எப்படி பேசுவாங்கண்டு. வாயை திறந்தா முடியும் வரைக்கும் நான் ஸ்டாப்பாக தூசணம் பேசுவாங்க. அப்படி ஒருத்தரை பேச சொல்லி மிச்ச நாள் ஆயிடுச்சு. ரெக்கார்ட் பண்ணி போடுவோம் ஒரு கான்டென்ட்டை. முடிஞ்சால் அதை செஞ்சு பாரு. உனக்கு தரமான தாய்ப்பால் இல்லை, நீ உண்மையிலுமே நாய்ப்பால் தான் குடிச்சிருப்பாய். அது என்ன உண்மை, அது விளங்குது. என்னென்னா அதனால தான் எத்தனையோ தாய்மாரை நீ கேவலமாக பேசியிருக்கிறாய், சகோதரிகளை கேவலமாக பேசிக்கிறாய். இந்த கேவலம் கெட்ட பிறவியாக இருக்கக்கூடிய நீ முடிஞ்சா ஒரு தில் இருந்த ஆம்பளையாக இருந்தால் முகம் காட்டி பேசக்கூடிய எங்களை நீ வந்து டிபோர்ட் பண்ண பாரு.
அஹ், நீ சொல்றாய் தானே கட்டாரில் இருக்கக்கூடிய பிரதர்ஸ் அதை அதை முதலாவது நீ என்ன யூகேல முகம் காட்டி பேசக்கூடிய என்ன டிபோர்ட் பண்ணு. அதுக்கு பிறகு நீ கட்டார்லையும் துபாயிலையும் சவுதியிலையும் இருந்து பேசக்கூடிய சகோதரர்கள் அவங்கள நீ டீபோர்ட் பண்ணுவியா இல்லாட்டி பூச்சாண்டியான்றதை மக்கள் விளங்கி கொள்ளட்டும். சரியா? சரிடா பூச்சாண்டி, உன்ன மாதிரி உன்ன மாதிரி கைப்புள்ளைகள் எத்தனை பேரை நாங்கள் பார்த்துட்டோம்டா. சரி போதும், உன காமெடி லீலைகள் இதோட போதும். இல்லைன்னா வயிறு குலுங்கி சிரிச்சு சிரிச்சு மக்களுக்கு உன்னுடைய அலப்பறைகள் இதோட போதுமாயிரும். இன்னொரு வீடியோவில் தொடர்வோம். அது வரைக்கும் அன்பு சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆசிஃப் அஸ்லம் உங்களுக்கும் கூட சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். அல்லாஹ் தாலா அவன் நாடிவிட்டால் உங்களுக்கு ஹிதாயத்தையும் வழங்கட்டும். எங்களை போன்று சொந்த காலில் தொழில் செய்து தங்களுடைய குடும்பங்களையும் பார்த்து கொண்டு மற்ற மக்களுக்கும் உதவக்கூடிய நல்லவர்களாக வாழ வைக்கட்டும் இன்ஷா அல்லாஹ்.